வணக்கம் மக்களே, welcome to Kaayu Vlogs. கன நாளைக்கு பிறகு ஒரு லாங் வீடியோ. இன்றைக்கு இந்த vlogsல என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அத்தான்குட்டியாக்களோட வல்லிபுர கோயிலுக்கு போக போறோம். சரியா? அதை பற்றிய vlogs தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. முதல் தடவை என்னோட சேனலை பார்க்குறவங்க, யூடியூப்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. சரியோ? இங்க பாருங்க, சுவிஸ்ல இருந்து வந்ததுல இருந்து வெக்கப்பட்டுட்டே இருக்கிறேன். இந்த வெக்கத்தெல்லாம் கொண்டு போய் எங்க தான் வைக்க போறோம்னு தெரியல. நான் மச்சால கண்டால் வெக்கம் வரும் தானே, ஷை ஷையா இருக்கும் தானேன்னு அந்த வெக்கத்தெல்லாம் கொண்டு போய் சுவிஸ் பேங்க்ல போட்டுட்டு, சரியா, மச்சால் கேட்கும் போது அனுப்பணும் சரியோ சொல்லி போட்டு ஆக்களை அனுப்பி வைக்க போறோம். சரியா? இவை ஆக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா வெக்கேஷன்ல வந்து ஒரு மாசத்துக்கிட்ட ஆக போகுது, போக போய் நம்ம போயின்னு சொன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்துட்டு திருப்ப இவனை நாட்டுக்கு போயிடுவினம். சரி, அதுக்கு முன்னால கொஞ்சம் இடம் பார்ப்போம்னு சொல்லி போட்டு வல்லிபுரம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வல்லிபுரம் கோயிலுக்கு போகக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட பிள்ளையார பாட்டை கும்பிட்டுட்டு தான் வந்து சக்கரத்தாழ்வானை வந்து கும்பிடுறதுக்காக போவோம். என்ன பாத்தீங்கன்னு சொன்னா நானும் கூட கனநாளாச்சு வல்லிபுரம் கோயிலுக்கு வந்துட்டு சரி இவையோட வருவோமே அப்படின்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறேன். கணக்கு நாள் வீடியோவும் போட்டு அப்ப இன்றைக்கு ஒரு பிளாக்ஸ் ஒன்று போடுவோம்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறேன். சரிதானே? ரெண்டு குளப்படியும் இறங்குது. மெயின் குளப்படி இந்த முன்னுக்கு நிக்கிறவர். சரியோ? இப்ப வந்து இறங்கி முதல் வேலையா இந்த வல்லிபுரம் கோயிலடியை வந்துட்டு அளக்கிறதான் வேலை. சரின்னுட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஒரு பொதுவான ஒரு நாள்ல தான் வந்திருக்கிறோம். அதனால சனம் இல்லை. நான் கருணாலிபுரம் வரேன். இப்ப பிள்ளையாரோட அந்த கோபுர வாசல் வந்து இப்பதான் கட்டு அப்போ இருக்க வரைக்கும் ஆரம்பிச்சிருந்தவ இந்த அளவுக்கு வந்துட்டு கட்டி முடிச்சாச்சு. வடிவா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன இது பிள்ளையாரோட முகப்பில நின்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்பதானே வெக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கு பாருங்க. இவங்களும் ஒரு டிக்டாக்ல இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல, நினைக்கிறேன் அவையோட நண்பர்கள் போல இருக்குது. சரி, அவை கதைச்சு போட்டு வரட்டும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் வெக்கேஷன் தானே பாக்கள் வந்து கொண்டிருக்கணும். இப்ப ஆகஸ்ட் தான் நிறைய கணக்கு பேர் வருவினம். இப்பதான் வருகை தந்து வர தொடங்கி இருக்கணும் என்று சொல்லணும். என்ன சரி, வெயிலா தான் இருக்குது. சரி நடங்குங்க. உங்களோட நாட்டு வெயில்ல வந்துட்டு நடந்தது, ஆனா எங்களோட நாட்டு வெயிலே நடக்கத்தான் வேணும் என்று ஆக்களை நடக்க விட்டு கிடக்குது. காலை கழுவி போட்டு உள்ள போவோம். என்ன முன்னுக்கு பிள்ளையாரப்பா கும்பிட்டு தான் அங்கால தான் வந்து வள்ளி சக்கர தாழ்வான வந்துட்டு கும்பிட போறோம். வெயில நடந்து வந்துட்டு தண்ணியை பார்க்க அப்படியே தண்ணிக்குள்ளேயே குதிக்கணும் போல கிடக்குது. காலெல்லாம் கழுவி போட்டு நாங்க முன்னுக்கு போய் பிள்ளையாரப்பாவை பார்ப்போம். சரியோ? எங்களுக்கே சரியா கலைக்குது அந்த வெயிலத்துக்குள்ள வந்தது. ஆனா எதுவுமே ஆகாத மாதிரி ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. சரி, இப்ப நீ பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும். சரியோ? என்ன வீடியோ பாக்குறவங்களும் நல்லா இருக்கணும். சரியோ? சரி, ஓகே. முதல்ல இந்த சரியோவை அவாய்ட் பண்ணணும். என்ன செய்யறது, வருது. சரி, சரியா? ஓகே. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு பிள்ளையாரப்பாட இடத்துல நிற்கிறோம். பிள்ளையாரப்பா பாருங்க எப்படி கும்புறாருண்டு. இவைகள்லாம் புதுசாக இருக்குமே. நான் இப்போதான் முதல் தடவையாக இலங்கைக்கு வரையினும் இதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக இருக்கும். சரி, அப்பனே சக்கரத்தாழ்வானே எல்லாருமே நல்லா இருக்கணும். சரியா, எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கூடன்னு சொல்லி போட்டு வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் சரியா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். பிறகு கேட்கக்கூடாது உனக்கு என்ன குறைச்சு அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு அவங்களுக்கு தானே தெரியும் என்ற கணக்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுரத்தானோட கோபுர வாசல்ல நிற்கிறோம். சரியா, பிறகு என்ன, Vallipurakovil திருவிழாவும் வந்து வரப்போகுது கிட்ட கிட்ட. இப்பதான் வந்து போய் முடிஞ்ச மாதிரி கிடக்குது, அதுக்கிடையில வரப்போகுது. சரி, உள்ள போயினோம், நல்ல புதினம் பார்த்து கொண்டு போயினோம். படி எப்படி கடந்து போகுது ஆள் பார்த்தீங்களோ. சரி, இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா 10 அவதாரங்களும் இருக்குது. சரியா, 10 அவதாரங்களும் புகைப்படமா காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு போறோம். சரியா, சரி, ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா படியை கடக்கிறத பாருங்க, ஒரு டிசைன், ஒரு தெனிசா வந்து படியை கடக்கிறானே இவன். சரி, அப்ப கொஞ்சத்துக்கு ஆக்களை விளையாட விடுவோம்னு சொல்லி போட்டு இதுல வந்துட்டு புதினம் பார்த்து கொண்டு ஆக்கள் விளையாடி கொண்டு இருக்கணும். கொஞ்சத்துக்கு இருப்போம் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு நான் ஒரு பக்கமா இருந்தாச்சு. ஐயோ, ஒரே பக்தி பரவசமா கிடக்குது. சரியான வெயில்ல தான் வந்தது. அப்ப ஏற்கனவே தெரியும் தானே, கதைக்கிறதுலயே தெரியும், காலநிலை மாற்றங்களால கொஞ்சம் அப்படி கிச்சு கிச்சு. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா அதனால தான் வீடியோவும் போடுறல. நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோ போடுற இல்லையேன்னு சொல்லி. இது கதைக்கவே கஷ்டமா இருக்கும். அப்போ சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்றதால எனக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சுற்றி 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 கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். சரியா, வெளியில் போயிட்டு வேற என்ன ஐஸ்கிரீம் வாங்கி குடிக்க போகிறோம். சரின்னுட்டு நல்லபடியாக வல்லிபுரத்தாழ்வாரோட தரிசனமும் கிடைச்சது இல்லை எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். குடிக்க போகிறோம் இல்லை, நான் குடிக்கலை. என்ன சொன்னால் ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை. அப்போ வந்துட்டு குடித்தா எப்படி இருக்கும்? அப்போ நான் குடிக்கிறத பார்த்து கொண்டு இருக்கணுமா? வேற என்ன செய்யறது, பார்த்து கொண்டு தான் இருக்கணும். நான் எல்லாம் சுகம் வேற, நானும் குடிப்பேன் தானே என்ன. சரியோ, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக வல்லிபுர ஆழ்வாரோட தரிசனம் கிடைச்சது. நிறைய பேர் வெக்கேஷனில் வருவீங்க, கோயிலுக்கு வருவீங்க தானே. சரி, வேறு என்ன, அடுத்த ஒரு காணொளியில் எல்லாருடையும் கதைக்கலாம். சரியோ, சரி, நன்றி, வணக்கம்.